சிலம்பம் சுற்றிய மு.க.ஸ்டாலின். தென்காசியில் நடந்த அரசு விழாவில் பங்கேற்பதற்காக செல்லும் வழியில் முதல்-அமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலங்குளம் அருகே உள்ள கழுகுநீர்குளம் கிராமத்திற்கு சென்றார். அங்கு சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவி பிரேமாவுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் மாணவியின் குடும்பத்துக்கு வீடு கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணியை முதல்-அமைச்சர் மு.க.ஸ்டாலின் பார்வையிட்டார். அப்போது மாணவி பிரேமாவின் தாயார் ரா. முத்துலட்சுமி, தந்தை சு. ராமசாமி ஆகியோரிடம் பேசினார். மேலும் மாணவி பிரேமாவிடம் புதிதாக கட்டப்பட்டு வரும் அந்த வீட்டிற்கு அருகில் இருந்தபடியே முதல்-அமைச்சர் மு.க.ஸ்டாலின் செல்போன் வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது, உங்கள் வீடு கட்டி கொண்டிருக்கும் இடத்திலிருந்துதான் பேசுகிறேன், இன்னும் 2 மாதங்களில் வீடு கட்டி முடிக்கப்படும் என்றார். அதற்கு மாணவி பிரேமா முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்தார். இதேபோல் மாணவியின் பெற்றோரும் முதலமைச்சருக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். அங்கிருந்து தென்காசி செல்லும் வழியில் முதலமைச்சரை வரவேற்பதற்காக கீழ்சுரண்டை கிராமத்தில் மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றினர். இதை பார்த்ததும் தனது வாகனத்திலிருந்து கீழே இறங்கி முதல்-அமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுடன் சிலம்பம் சுற்றி அசத்தினார். இதை பார்த்த மாணவ மாணவிகள் கரகோஷம் எழுப்பி மகிழ்ச்சியும் ஆரவாரமும் செய்தனர்.